வேந்த கருப்பூர் வல்லாளப்பட்டியை சேர்ந்த செல்வ அண்ணா அவர்களுக்கு கருமந்துறை மாநகரத்தைச் சேர்ந்த இன்னும் சுப்பிரமணிய நாடக ஆசிரியர் இளையராமர் நாடக ஆசிரியர் சுப்பிரமணிய நாசிக அவர்கள் தகுந்த மரியாதையை இப்ப வழங்கி, அது மட்டும் கிடையாது, நம்ம நாடகத்தை விளம்பரம் செய்கிறார். இந்த நாடகத்தை பார்த்து இப்படி நடிக்கணும்னு சொல்லி வருகிற தலைமுறைக்கு, அதாவது ஒரு சீன் பார்க்கணும்னு சொன்னா எடுத்து உடனே செல்லு தட்டுறோம். எப்படி சொல்றோம்? யூடியூப் சேனல் செல்வம் அப்படின்னு சொன்னா அனைத்து நாடகம் வருது. அதுல இருந்து அனைத்து டவுட்டும் சந்தேகத்தை தீர்த்து கொண்டு உடனே நடிக்கிறோம். இப்போ அப்படிப்பட்ட நமக்கு சௌகரியத்தை ஏற்படுத்தி கொடுத்த அருமை வாய்ந்த செல்வம் அவர்களுக்கு அவருடைய எங்களுடைய நினைவாக, இவருடைய நாடக குழு நினைவாக, தெருக்கூத்து சார்பாக, அதாவது கவர்மெண்ட் சான்றிதழ், இன்னும் திருவண்ணா இது சேர்ந்த பெரிய ஆண்டவர் பம்பை கலக்க உடுக்கை என்று சொல்லக்கூடிய கலைக்குழுவை சேர்ந்த கவர்மெண்ட் சான்றிதழ் மதிப்புக்கு மரியாதைக்குரிய இன்னும் யூடியூப் சேனல் செல்வம் அவர்களுக்கு எங்களுடைய பணி அன்புடன் வழங்குவது ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். போட எல்லாம் கைது நடத்துகிறேன்.
இன்னைக்கு வந்து அன்பார்ந்த பெரியவர்களே, இன்னைக்கு இந்த கோயிலில் வந்து எடுத்த நாடகம் இன்னைக்கு நைட்டே எல்லாரும் பார்க்கலாம். பகுதி வரிசையாக எல்லா சேனல்காரும் எடுப்பாங்க, ஸ்டாண்டு வச்சு தான் எடுப்பாங்க. என்ன விடிய முப்பொழுதும் நான் கையிலே தான் வீடியோ எடுத்து அப்லோடு பண்ணி உலகம் முழுவதும் ஸ்டார்ட் பண்ணி போட்டுட்டு இருக்கிறேன். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு இந்த இடம் இருக்கு. நான் காலையில் வந்து கம்பெனிக்கு போகிறது, நைட்டு வந்து இந்த மாதிரி நாடகம் எடுத்து உலக மக்களை நாடக கலைஞர்களை வளர்த்திட்டு இருக்கிறேன். எல்லாரும் நீங்கள் என்னோட சேனல் இது மட்டும் இல்லை, எல்லா நாடக சபாவும் பார்க்கலாம்.
சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் வட்டம் கருமந்துறை இளையராமன் குழு சார்பாக என் பேர் தான் சுப்பிரமணி. நான் இந்த செட்டுக்கு தலைமையாக நின்று எந்த நாடகம் வேணும்னாலும் குறைஞ்ச சம்பளத்திலையோ எல்லோருக்கும் சிறப்பாக நடத்தி கொடுக்க நான் வேண்டிக் கொள்கிறேன்.
விஷ்ணு கார்டு தான்.
சபையோர் வணக்கம். எல்லாத்துக்கும் ஒரு நன்றி வணக்கம்.
சரி, ஆகட்டும்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னும் இந்த கருப்பூர் வல்லாளப்பட்டியை சேர்ந்த செல்லுடைய, அதாவது யூடியூப் சேனல் செல்வம், அதாவது யூடியூப் செல்வம் என்று சொன்னாலே வந்துரும். அந்த சேனலுடைய எல்லாரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எல்லாம் ஷேர் பண்ணுங்க, எல்லாரும் ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ம். ஓகே.